ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு கேம துருவ யோகம் என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஜாதக நூல்களிலே யோகங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கின்றன. பவயோகம், பஜ்ஜி யோகம், வேசி யோகம், வாசி யோகம், அமலா யோகம், சக்கரவர்த்தி யோகம், குருச்சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், சசிமங்கல யோகம், கேந்திராதிபத்திய யோகம், நாகச காலசர்ப்ப யோக யோகம் அப்படின்னு நிறைய யோகங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் ஒரு யோகம்தான் கேம துருவ யோகம். அது என்னங்க கேம துருவ யோகம்னு சொல்கிறீங்க? அந்த யோகம் இருந்தால் எந்த மாதிரியான பலன்களை செய்யும் இந்த கேம துருவ யோகம் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது ஒரு அதிர்ஷ்டகரமான யோகமா அல்லது அவயோகமா அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். இது ஒரு அவயோகம் என்றே சொல்லலாம். யோகங்களில் விபரீத ராஜயோகம், சகட யோகம், குருச்சண்டால யோகம், கேமதுருவ யோகம், இப்படி ஒரு சில யோகங்கள் ஒருவருடைய வாழ்விலே வருவதற்கு பதில் வராமலேயே இருந்து விடலாம் என்று நான் அடிக்கடி சொல்வேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, விபரீத ராஜயோகம் என்பது ஒரு விபரீதத்தை கொடுத்து அதற்கு பிறகு ராஜயோக வாழ்வு வாழ்ந்தால் அது எப்படி இருக்கும்? ஒரு விபரீதத்தை சந்தித்து அதன் பின் யோகத்தை கொடுப்பது. குருச்சண்டால யோகம் என்பது சண்டாலம் போறான் பார்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆக அது நல்லவனா அந்த பையன்? அந்த நபரை குறிப்பிடுவது சண்டாளன் என்று சொன்னால் நல்லதா? அப்போ அது கெடுதல் தானே. அப்போ குருச்சண்டால யோகமும் வருவதற்கு வராமலேயே இருந்து விடலாம். இந்த விபரீத ராஜயோகம், குருச்சண்டால யோகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த விபரீத ராஜயோகம் என்பது நமது பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களுடைய புதல்வன் ராஜீவ் காந்திக்கு தான் இருந்தது. தாயாரை இழந்து அதற்கு பின்பு நானூறு எம்பி சீட்டுகளை பெற்று ஒரு நாட்டின் இந்திய நாட்டின் பிரதமராக வந்தார் அப்படின்னு சொல்லிடலாம். ஒன்றை இழந்து மற்றொன்றை பெறுவது, நமக்கு பிடித்தமான முக்கியமான ஒன்றை இழந்து பின் பெறுவதுதான் அந்த விபரீத ராஜயோகம். குருச்சண்டால யோகம் அப்படிங்கிறதும் ஏதேனும் ஒன்றை நாம் பறி கொடுத்து பின் வாங்கிறது, இதுதான் விபரீத ராஜயோகம். சகட யோகம் என்றால் ஏறி ஏறி இறங்குங்க, கிராப் மாதிரி ஒரு நிலையில் இருக்க மாட்டாங்க வாழ்க்கையில். ஏறுவாங்க வாழ்க்கையில், திரும்ப இறங்குவாங்க. பரமபதத்தில் பாம்பு கொத்துற மாதிரி பரமபதத்தில் ஏணி ஏறும் ஏணியில் ஏறும் பொழுது மேலே மேலே போய்கிட்டே இருப்பாங்க. திரும்ப பாம்பு கொத்தியாச்சுன்னா அப்படியே ஒன்றா நம்பருக்கு வந்துடுவாங்க. இப்படி சகட யோகம் என்பது ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். அடுத்து நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் யோகம் கேம துருவ யோகம் என்று பார்த்தோம். கேம துருவம் என்றால், துருவம் என்றால் இரண்டு எல்லைகள் என்று சொல்லலாம். வட துருவம், தென் துருவம் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அப்படின்னா காஷ்மீர் வடக்கே இருக்கு, கன்னியாகுமரி இந்தியாவின் தென்பகுதியில் இருக்கிறது. அப்போ இது துருவம் என்று சொல்வார்கள். வட துருவம் காஷ்மீர், இமாச்சல பிரதேஷ், இமயமலை, தென் துருவம் கன்னியாகுமரி அப்படின்னே சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தர் வட வடக்கிலும் ஒருத்தர் தெற்கிலும், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கிழக்கு மேற்கில் இருக்கலாம். அதாவது தான் வசிக்கும் இடத்தை விட்டு கணவன் மனைவிகள் பிரிந்து இருப்பார்கள். இதுதான் கேம துருவ யோகம் அப்படின்னு சொல்றது. ஒருவர் வட வடதுருவத்தில் இருந்தால் மற்றொருவர் தென் துருவத்தில் இருப்பார்கள். கணவன் ஓரிடமும் மனைவி மனைவி ஓரிடமும் இருப்பார்கள். இதற்கு பெயர்தான் கேம துருவ யோகம், பிரிந்து வாழ்தல் அப்படின்னு பேர். கேம துருவ யோகம் நம்ம ஜாதகத்தில் இருக்கா என்பதை நாம் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சந்திரனுக்கு முன்பின் கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் கேமதுருவ யோகம் ஏற்படும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்படி இருந்து விட்டால் கணவன் மனைவி பிரிவார்களா? கேம துருவ யோகம் வேலை செய்யுமா? இதிலும் ஒரு சில விதிகளை சொல்லி இருக்காங்க பாருங்க. அது எப்படின்னு அதையும் நாம் இப்போ நாம் பார்த்துடலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுக்கு முன்பின் உடனே உங்கள் ஜாதகத்தை தூக்கிடுவீங்க, சந்திரனுக்கு முன்பின் கிரகம் இல்லையே அப்போ கேமதுருவ யோகமா அப்படின்லாம் உடனே சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. சந்திரனுக்கு ஒன்று, நான்கு, ஏழு, பத்து ஆகிய கேந்திரத்தில் கிரகங்கள் இருந்தாலும் அல்லது சந்திரனுக்கு ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய திரிகோணத்தில் கிரகங்கள் இருந்தாலும் கேம துருவ யோகம் வேலை செய்யாது. சந்திரனுக்கு ஐந்து, ஏழு, ஒன்பதில் கிரகங்கள் இருந்தால் கேம துருவம் வேலை செய்யாது. அதாவது கேந்திரத்தில் இருந்தாலும் சரி, திரிகோணத்தில் இருந்தாலும் சரி. கேந்திரம் என்பது ஒன்று, நான்கு, ஏழு, பத்து, திரிகோணம் என்பது ஒன்று, ஐந்து, ஒன்பது. சந்திரனை தொட்டு எண்ணிக்கிட்டே வாங்க. ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் போட்டிருப்பாங்க.
அந்த சந்திரனிலிருந்து ஒன்றாம் இடம் ரெண்டு மூணு நாலு ஏழு பத்து ஆகிய இடங்கள் கேந்திரங்கள். சந்திரனை தொட்டு எண்ணி வந்தால் ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணஸ்தானம். சந்திரனின் மகன் புதன் பகவான். எனவே புதனுக்கு மதிமகன் என்ற பெயரும் உண்டு. சந்திரனுக்கு புதன் ஏழில் இருந்து சமசப்தம பார்வையாக பார்த்து விட்டாலும் இந்த கேமதுருவ யோகம் வேலை செய்யாது. சந்திரனுக்கு பத்தாம் இடமான தசம கேந்திரத்தில் பாவிகள் இருந்தாலும் இந்த கேமதுருவ யோகம் வேலை செய்யாது. சந்திரனுக்கு உங்கள் ராசிக்கு ஆறு எட்டு பனிரெண்டில் கிரகங்கள் மறைந்திருந்தாலும் கேமதுருவ துருவ யோகம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஒருத்தர் விருச்சிக ராசின்னு வச்சுக்கோங்க. நாலாம் இட சனி உச்சமானால் விருச்சிக ராசி நாலாம் இடத்து சனி விருச்சிக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் துலாத்துல போய் உச்சம் பெறுகிறார். அப்படி உச்சம் அடைந்தால் சனி மேசத்துல போய் நீச்சம் அடைந்தாலும் கேமதுருவ யோகம் அடிபட்டு போகும். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி சனி உச்சம் பெற்றால் கேமதுருவ யோகம் உண்டு, யோகம் இருக்கு. ஆனால் அதே சனி விருச்சிக லக்கணத்திற்கு நான்காம் இடத்து சனி கும்பத்திலே கும்பராசிக்கு அதிபதியான சனி மேசத்துல போய் நீச்சமாயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த கேமதுருவ யோகம் அடிபட்டு போகும். இப்படி பல விதிகளில் பார்த்துக்கிட்டே வரணுங்க. சார், கேமதுருவ யோகம் யோகம்னு சொல்றீங்க, ஆனால் அந்த யோகம் வரக்கூடாது என்றும் சொல்கிறீர்கள், புரியவில்லையே என யோசிக்கிறீர்கள் அல்லவா? அதற்கும் ஒரு விளக்கத்தை சொல்லிவிடுகிறேன். கேமதுருவ யோகம் கேமதுருவ யோகம்தான். கேமதுருவம் யோகம் இருப்பவர்களுக்கு கேமதுருவம் இருப்பதை போல் இருக்கும், ஆனால் இருக்காது. வரும் ஆனால் வராது அப்படிங்கிற கணக்கு தாங்க. ஒரு தம்பதியர் கணவன் மனைவி கல்யாணம் பண்ணி இருக்கிறாங்க. சண்டை சண்டை சச்சரவு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் இந்த கேமதுருவ யோகத்தில் அவர்கள் வந்துவிட்டால் அவர்கள் பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். வேலை விஷயமா அந்த அம்மா வேலை பார்ப்பாங்க. அந்த அம்மா வேலை விஷயமா ஒரு ஊரில் விழுப்புரத்தில் இருந்தாங்கன்னா இவரோ விருதுநகரில் வேலை பார்ப்பார். அவர் சென்னையில் இருந்தால் இந்த அம்மா திருநெல்வேலியில் வேலை பார்ப்பாங்க. அதாவது கணவன் ஒரு துருவம், மனைவி ஒரு துருவம், வட துருவம் தென் துருவம் என்பதை போல முதல்லயே சொன்னேன். ஆளுக்கு ஒரு திக்கு திசையில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இதுதாங்க சண்டை சச்சரவு கிடையாது, கருத்து வேறுபாடு கிடையாது. ஆனால் இரண்டு பேருமே ஐடி ஃபீல்டில் இருப்பாங்க, இல்லை அரசு வேலையில் இருப்பாங்க. அப்படி அரசு வேலையில் இருந்தால் வேலையை விட மனசு வருமா? பிள்ளைகள் இருக்காங்க, பிள்ளைகள் நாங்கள் பார்த்துக்குறோங்க, மாதம் மாதம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா சம்பளம் வருது, நீங்கள் அங்கே இருப்போம், மாதத்தில் ஒரு நாள் நம்ம சேர்ந்து வீட்டில் இருந்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கேமதுருவ யோகம் இருந்தால் தம்பதியர் இந்த மாதிரியான சூழ்நிலையில் பிரிந்திருப்பார்கள். வேற சண்டை சச்சரவுலாம் இருக்காது, கருத்து வேறுலாம் இருக்காது. வருமானம் இருவருக்குமே சேர்ந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வருது. அப்போ அந்த வருமானத்தை யாருக்குங்க இழக்கிறதுக்கு மனசு வரும்? சுமையான சுமைகள் தான். ஆனால் விரும்பி சுமைக்கிறார்கள். விரும்பி விஷமே உண்டாலும் அது அமிர்தமே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர்கள் தங்களுடைய கஷ்டங்களை ஏற்றுக்கிட்டு விரும்பியே ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இதுதான் கேம துருவ யோகம் என்பது. அப்போ இந்த யோகம் உங்களுக்கு வரணுமா வர வேணாமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்ல. கேமதுருவ யோகம் அதான் முதல்லயே சொன்னேன். விபரீத ராஜயோகம், குருச்சண்டால யோகம், அடுத்து வந்துட்டு சகட யோகம், கேமத்துருவ யோகம். இந்த யோகங்கள் வருவதற்கு வராமலேயே இருந்து விடலாம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த யோகங்கள் நல்லா இருக்கும். புருஷன் பொண்டாட்டி ஒரே ஊரில் இருந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கிக்கிட்டு நல்லா வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடிட்டு போய்கிட்டே இருப்பாங்க குழந்தை குட்டிகளோட. இந்த கேமதுருவ யோகம் என்ற ஒரு யோகம் உங்கள் ஜாதகத்திலே இருந்து விட்டால் இந்த மாதிரியான பிரிவுகள் இருக்கத்தானே செய்யும். அதாவது கணவன் மனைவி என்றில்லை, அம்மாவும் மகனும் பிரிந்திருக்கலாம், அப்பாவும் மகனும் பிரிந்திருக்கலாம், சகோதர சகோதரி வழியிலே பிரிந்திருக்கலாம். ஒரே ஒரு பையங்க, நாலு பொம்பளை பிள்ளைங்க, நாங்கள் ஒரே பையன்தான் ஃபாரினில் இருக்கேன், என்ன பண்ண சொல்கிறீங்க, வீடியோ காலில் தான் பார்த்துக்குறோம் அப்படிம்பாங்க. அப்போ வேலை விஷயமாக அங்கே போய் அப்ராடில் போய் போய் சம்பாதிக்கிறார். அப்போ வெளிநாட்டில் போய் சம்பாத்தியம் வீட்டுக்கு வருது இல்லை. அப்போ இதுவும் ஒரு சுகமான சுமைகள் தான், சுமக்க வேண்டி இருக்கிறது. பிரிவு தான் இருந்தாலும் அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, வருமானம் இருக்கே, மற்ற மூணு குழந்தைகளை கட்டி கொடுக்கணுமே, பையனை வச்சு தான் இருக்கணும், வீட்டுக்காரும் சரியில்லை, வருமானங்கள் இல்லை, அப்போ மகனை தான் நாங்கள் நம்பி இருக்க வேண்டியிருக்கு. அப்பா வெளிநாட்டில் இருக்கான், எப்போயாவது வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு கொடுத்து தான் வருவான், ஃபோனில் வீடியோ காலில் தான் பார்த்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது ஒரு சுகமான பிரிவு, சுகமான சுமைகள் அப்படின்னு சொல்கிறேன். இந்த கேமதுருவ யோகம் இருந்தால் இப்படியெல்லாம் வழி நடத்தும். ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் கேமதுருவ துருவ யோகம் இருக்கான்னு பாருங்கள். சந்திரனுக்கு முன்பின் கிரகம் இல்லையா, உடனே சட்டுன்னு ஒரு முடிவு வந்துடாதீங்க. கேந்திரத்தில் திரிகோணத்தில் இருக்கிறாங்களா, ஆறு எட்டில் பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறாங்களா, நாலுக்குடையவன் உச்சம் பெறுகிறாரா, ஏழுக்குடையவன் உச்சம் பெறுகிறாரா, பத்தாம் இட தசம கேந்திர அதிபதி உச்சமா நீச்சமா, இவற்றையெல்லாம் பார்த்துதான் கேம துருவ யோகம் இருக்கிறதா அல்லது இல்லையா அப்படிங்கிற முடிவுக்கு வரலாம். பெரும்பாலானவர்களுக்கு கேமதுருவ யோகம் இப்படியான விதிவிலக்கில் அடிபட்டு போகும். ஆனால் நூற்றுல ஆயிரத்தில் லட்சத்தில் ஒரு பேருக்கு இந்த யோகம் மாட்டிக்கிட்டு யோகம்தான் யோகம்தான் என்பார்கள். ஆனால் அந்திம காலம் வரைக்கும் பிரிந்தே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த கேமதுருவ யோகத்தை பற்றி சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். அடுத்த பதிவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.